பல்லடம் அருகே பொன் நகர் பகுதியில் வண்டல் மண் அள்ளுவதாக கூறி கிராவல் மண் கடத்த முயன்றதாக இரண்டு லாரிகள் மற்றும் ஜேசிபி இயந்திரங்களை சிறைப்பிடித்து பொதுமக்கள் போராட்டம். கிராவல் மண் அள்ளிய லாரி உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாவிட்டால் நாளை வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக அறிவிப்பு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பொன் நகர் பகுதியில் அமைந்துள்ள அடப்புக்காட்டு குட்டையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குடிமராமத்து பணி மேற்கொள்வதாக கூறி குட்டை தூர்வாரப்பட்ட நிலையில் தற்போது தமிழக அரசு விவசாய பயன்பாட்டிற்காக வண்டல் மண் எடுக்க அனுமதி அளித்துள்ளது. ராசப்ப கவுண்டர் என்பவர் வண்டல் மண் அள்ளுவதற்காக அனுமதி பெற்றுவிட்டு குட்டையில் கிராவல் மண் அள்ளி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று முதல் 50க்கும் மேற்பட்ட லாரிகளில் பல யூனிட் அளவுக்கு கிராவல் மண் அள்ளப்பட்ட நிலையில் இன்று காலை குட்டையில் மண் அள்ளிக் கொண்டிருந்த லாரி மற்றும் ஹிட்டாச்சி வாகனங்களை அப்பகுதி விவசாயிகள் சிறைப்பிடித்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வட்டாட்சியர் லாரியில் உள்ளது கிராவல் மண்தான் என்று உறுதி செய்த நிலையில் அங்கு வந்த காவல்துறையினர் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் குட்டையில் இருந்து அருளப்பட்ட மண்ணை மீண்டும் அதே இடத்தில் கொட்ட வேண்டும் அல்லது கிராவல் மண் திருடிய லாரி உரிமையாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் இல்லாவிட்டால் நாளை பல்லடம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தவுள்ளதாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் அறிவித்துள்ளனர். பல்லடம் வட்டாட்சியர் மட்டும் சம்பவ இடத்திற்கு வந்து ஆய்வு மேற்கொண்டுவிட்டு தனக்கு முக்கியமான வேலை உள்ளதாக அங்கிருந்து கிளம்பிய நிலையில் வருவாய்த்துறை சார்பில் இதுவரை யாரும் புகார் அளிக்காததால் வழக்கு பதிவு செய்ய தாமதம் ஏற்படுவதாக காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கரைப்புதூர் கிராமத்திற்கு உட்பட்ட பொன்னகர் அருகே உள்ள அடப்பு காட்டுக்குட்டை என்கிற ஒரு நீர்நிலை இங்கே இருக்கிறது. இந்த நீர்நிலையில் கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு குடிமராமத்து திட்டங்களை வண்டல் மண்ணை வலிச்சாச்சு, கிராவல் மண்ணை வலிச்சாச்சு, சுத்தமாக வலிச்சாச்சு. அங்கே வெறும் பாறை தான் இருக்குது. அங்கே வலிக்கிறதுக்கு ஏரி மட்டும்தான் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த தமிழ்நாடு அரசு தற்போது நீர்நிலைகளில் வண்டல் மண் களிமண் எடுப்பதற்காக வாங்கப்பட்ட அனுமதியை வாங்கி கொண்டு இங்கே களிமண்ணும் கிடையாது, வண்டல் மண்ணும் கிடையாது. ஆனால் இந்த வலு வந்து நேற்றிருந்து இது வரைக்கும் ஒரு 50க்கு மேற்பட்ட லாரிகளில் கிராவல் மண்ணை சட்டவிரோதமாக வெட்டி கடத்தி இருக்கிறாங்க. ஏரியில் இருக்கிற கிராவல் மண்ணை வெட்டி எடுத்திருக்கிறாங்க. பல முறை கிராம மக்கள் எச்சரிக்கை விடுத்தும் இவர்கள் வேணுமென்னே இந்த மண்ணை அப்படித்தான் எடுப்போம், முடிஞ்சதை பாருன்னு சொல்லி தொடர்ச்சியாக இங்கிருந்து மண்ணை திருடி கொண்டிருக்கிறார்கள். தற்போது வாகனங்களை சிறைப்பிடித்து இருக்கிறோம். வட்டாட்சியர் வந்து சென்றிருக்கிறார். வாகனங்கள் மீது வழக்கு பதிவு செய்து வாகன உரிமையாளர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அதோடு இங்கு இல்லாத வண்டல் மண் களிமண் இருப்பதாக சொல்லி கணக்கு காட்டி 40க்கு மேற்பட்ட லோடுகளில் கிராவல் மண்ணை எடுத்த இந்த அனுமதி வாங்கின ராசப்ப கவுண்டர் மீது அவர் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்யணும். இந்த திருடி இருக்கிற மண்ணை விட 15 மடங்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அபராதம் வசூலிக்க வேண்டும் என நாங்கள் கிராம பொதுமக்களின் சார்பாக இங்கே கேட்டுக்கொள்கிறோம்.
அண்ணா, நேற்று வந்து எவ்வளோ மண் அள்ளியிருக்காங்கண்ணா?
இப்போ நேற்று மட்டும் 40 லோடு அள்ளியிருக்காங்க, இன்றைக்கி ஒரு 5 லோடு அள்ளியிருக்காங்க.